ஹாய் டியர்ஸ், ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லான Hair Care ப்ராடக்ட்டோட ரிவ்யூ தான் வந்துட்டு ஷேர் பண்ணிக்க போகிறேன். அண்ட் இது வந்துட்டு நிறைய பேத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால வீடியோ வந்துட்டு ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஸோ இந்த வீடியோ கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்கும். ஸோ ஸ்ட்ரைட்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அண்ட் நம்மள நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஹேர் ப்ராப்ளம் வந்துட்டு இருந்துகிட்டே இருக்குது. ஸோ அது என்ன அப்படின்னா grey hair problem and white hair problem. And இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு இப்போ ரீசெண்டாக வந்துட்டு இருக்குது. ஸோ சில பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா யங் ஏஜ்லேயே வந்துட்டு ஹேர் வந்துட்டு ஒயிட்டாக இருக்கும். ஸோ அதனால நிறைய பேர் சஃபர் ஆகிட்டு இருந்திருப்பீங்க. And that is also normal தான். பட் இந்த ப்ராப்ளம் வந்துட்டு ரெக்கவர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ப்ராடக்ட் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ப்ராடக்டாக வந்துட்டு நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஹேர் மேலே வந்துட்டு பிளாக்காக இருக்கும். அண்ட் போக போக அப்படியே வந்துட்டு ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக ஒரு கிரே கலராக வந்துட்டு மாறிட்டே போயிட்டு இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2 வீக்ஸாக நான் இந்த ஒரு ப்ராடக்ட் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கலராக வந்துட்டு தெரியுது. அண்ட் முன்ன விட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்ட் ஆஃப் the hair எல்லாமே லைட்டாக பிளாக்கிஷாக வந்துட்டு தெரியுது, இல்லைன்னா கொஞ்சம் ப்ரௌனிஷாக வந்துட்டு தெரிஞ்சுட்டு இருக்கும். அண்ட் அந்த ஒரு ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா புத்தா நேச்சுரல்ஸோடைய anti grey hair shampoo. And இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வீக்ஸாக நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்துட்டு நான் முன்னாடியே காட்டியிருப்பேன். ஸோ இங்கே பாருங்கள். ஸோ ஹேர் ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரே கலராக தான் தெரியும். அண்ட் இன்னும் வந்துட்டு இந்த எண்ட் ஆஃப் the ஹேரில் மட்டும் வந்துட்டு ஒரு கிரே மாதிரி ஒரு ப்ரௌன் ஹேராக வந்துட்டு இருக்குது. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2-3 வீக்ஸ் யூஸ் பண்ணும்போது வந்துட்டு அதோட கலர் வந்துட்டு சேஞ்ச் ஆகிடும். அண்ட் இந்த ஷாம்புவோட ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் உங்களுக்கு வந்துட்டு grey hair and white hair இடையில இடையில இருக்குது அப்படின்னா, ஸோ இதெல்லாமே ரொம்ப வந்துட்டு ஒரி பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு வந்துட்டு இந்த ஷாம்பு வந்துட்டு யூஸ் பண்ணலாம். இந்த சன் அதிகமாக நம்ம ஹேரில் படும் போதே வந்து பார்த்தோன்னா கிரே ஹேராக மாறிடும். அண்ட் எண்ட் ஆஃப் the ஹேரில் மட்டும் வந்துட்டு ப்ரௌனிஷாக வந்துட்டு இருக்கும். பார்க்கறதுக்கே கொஞ்சம் வந்துட்டு ஹேர் கலர் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அவங்க எல்லாமே வந்து ஷாம்பு யூஸ் பண்ணி நீங்கள் சரி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த ஷாம்பு வந்துட்டு ட்ரை பண்ணலாம். அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக்பெரி அண்ட் பிரிங்கராஜ் வந்துட்டு இருக்குது. ஸோ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிளாக் கலர் வந்துட்டு கொடுக்கும். எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா coconut oil, amla, neem and sesame oil இதெல்லாமே யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணும்போது அது நேச்சுரலாக இருக்கணும். ஸோ அப்போ தான் நம்ம ஹேருக்கும் வந்துட்டு சேஃப்டியாக இருக்கும். ஸோ சேம் அதே மாதிரி இந்த ப்ராடக்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சேஃபான ப்ராடக்ட் அண்ட் நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நேச்சுரலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹேர் கலர் பண்ணணுன்னாலே நமக்கு அவ்வளோ டைம் எடுக்கும். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷாம்பூ இதில் இருக்கனால உங்களுக்கு டைம் வந்துட்டு நல்லாவே வந்துட்டு சேவ் பண்ணும். ஸோ ஒரு ஷாம்பு யூஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணாலே போதும், உங்களுக்கு ஒரு பிளாக்கான ஹேர் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் இதோட ரிசல்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100 டேஸில் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி சர்டிஃபைட் பண்ணி உங்களுக்கு நிறைய பேர் ரிவ்யூஸ் வந்துட்டு போட்டிருக்காங்க. அண்ட் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். அண்ட் இதோட ஃப்ரேக்ரன்ஸ் பற்றி நான் சொல்லியே ஆகணும். ஸோ ரொம்ப ஆசமாக இருக்குது. ஸோ ஹேரில் போட்டுட்டு அந்த ஹேரோட ஃப்ரேக்ரன்ஸ் ஃபீல் பண்ணும் போது அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அண்ட் எக்ஸ்ட்ரா ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் இல்லை ஹேர் சீரம் போட்டு தான் இதுக்கு ஃப்ரேக்ரன்ஸ் கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி இல்லை. ஸோ ரொம்ப அவ்வளோ ஒரு என்ன சொல்கிற ப்ளசண்ட்டான ஒரு ஸ்மெல் வந்துட்டு இருக்குது. பிளாக் கரண்ட் கேக் வந்துட்டு சாப்பிட்ருப்பீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அதோட ஸ்மெல், ஆக்சுவல் அதோட ஸ்மெல் தான் வந்துட்டு இருக்குது. ஸோ ஒரு பெரியோட ஃப்ளேவர் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கு. அண்ட் இதை யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் தான். ஸோ நார்மலாக நீங்கள் வந்துட்டு ஷாம்பு யூஸ் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆயில் வச்சுட்டும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். எப்பவும் போல் நீங்கள் ஷாம்பு எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நான் ரீசெண்டாக ஒரு 2 வீக்ஸாக இது யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட எண்ட் ஆஃப் the ஹேரில் இருக்க அந்த கிரேனஸ் எல்லாமே வந்துட்டு போகுது. அண்ட் ப்ரௌனிஷ் ஹேர் எல்லாமே கொஞ்சம் பழைய ஒரு பிளாக் ஹேர் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்துட்டு திரும்ப வருது. ஸோ அதனால் இப்போ ரீசெண்டாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஒவ்வொரு ஷாம்பூலாம் நம்ம ஒவ்வொரு கன்சர்னுக்காக யூஸ் பண்ணுவோம். பட் அதர் then that நம்மளோட ஹேரை வந்துட்டு ட்ரை ஆக்கி விட்டுரும். பட் இது வந்துட்டு அப்படி கிடையாது. உங்களோட ஹேருமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்துட்டு சாஃப்ட் அண்ட் சைனியாக தான் வச்சிருக்கு. ஸோ இந்த ஷாம்பூ டேண்ட்ரஃப் வந்துட்டு போகும்னு சொல்லியிருக்காங்க. பட் எனக்கு வந்துட்டு இந்த டேண்ட்ரஃப் வந்துட்டு லைட்டாக வர மாதிரி தான் வந்துட்டு இருக்குது. ஸோ ஃபுல்லாக வந்துட்டு டேண்ட்ரஃபே இல்லை அப்படின்ற மாதிரி ஷாம்பூ இல்லை. ஸோ லிட்டில் பிட் டேண்ட்ரஃபும் வந்துட்டு நமக்கு ஒரு செகண்ட் டேலேயே வந்துட்டு எனக்குலாம் டேண்ட்ரஃப் வந்து இந்த ஷாம்பு யூஸ் பண்ணும்போது. பட் அதர் then that மற்ற விஷயம்லாம் இருக்கு இல்லையா, ஹேரை ஸ்ட்ரென்த்தனாக வச்சுக்கிறது அண்ட் ஹேர் ஃபால் இதெல்லாமே வந்துட்டு மைல்டாக எப்பவும் போல் நார்மலாக தான் இருக்குது. அண்ட் இந்த ஷாம்பூ நீங்கள் வந்துட்டு இந்த grey hair, white hair problem இருக்குன்னா யூஸ் பண்ணணும்லாம் கிடையாது. ஸோ நார்மலாகவே நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணலாம். Because எல்லாருக்குமே வந்துட்டு எண்ட் ஆஃப் the hair வந்துட்டு ரொம்பவே வந்துட்டு ட்ரையாக அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌனிஷாக தான் இருக்கும். ஸோ அவங்களுமே யூஸ் பண்ணலாம். ஈவன் இந்த ஷாம்பு நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணாலுமே உங்களோட ஹேர் வந்துட்டு ட்ரை ஆகாது. Because hair வந்துட்டு அவ்வளோ சாஃப்டாக தான் இருக்கும். ஹேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுனால இதை நீங்கள் டெய்லி பேஸாக ஒரு ஷாம்புவாக கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அண்ட் இவங்களோட வெப்சைட்டில் டேரெக்டாக போய் ஷாப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அமேசான், ஃப்ளிப்கார்ட்லேயும் அவைலபிளாக இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இந்த ஷாம்புவோட ரிவ்யூ தான் நான் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். யாராவது இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஷாம்பு வந்துட்டு ரெஃபர் பண்ணுங்கள். ஸோ அவங்களும் ட்ரை பண்ணி பார்க்கட்டும், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸில் மீட் பண்ணலாம். அண்ட் அது வரைக்கும் ஸ்டே டியூன். மறக்காமல் நீங்கள் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸை மீட் பண்ணலாம். Stay tuned.